ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். சித்தர்களின் பாதை ஒளிமிகுந்த பாதையாகும். சித்தர்களுடைய நெறி உண்மையான நெறியாகும். சித்தர்களுடைய வாழ்வு தியாகம் தீபம் போன்ற வாழ்வாகும். சித்தர்களுடைய நடைமுறை அன்றாடம் நாம் செய்கின்ற வாழ்க்கையின் ஒவ்வொரு அடித்தளத்திலிருந்தும் வருகின்ற நடைமுறைகளாகும். ஏன் சித்தர்களை பின்பற்ற வேண்டும் என்ற கேள்விக்கு இந்த நான்கு விடைகள்தான் முக்கியம். சித்தர்கள் என்பவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து நம்முடனே சேர்ந்து நிழலாக வந்து நமக்கு அருள்பாலிக்கின்ற அருள் வல்லவம் பெற்ற தெய்வீக சாயல் கொண்டவர்கள். அவர்களை நாம் புரிந்து கொள்வதற்கு சித்த நெறியை கடைப்பிடிக்க வேண்டும். அத்தகைய சித்த நெறியில் வந்தவர்தான் சிவவாக்கியர் எனும் மகா ஞானியாவார். சிவவாக்கியர் அகஸ்தியருடைய மாணவராகிய போகரின் மாணாக்கராவார். போகரின் மாணாக்கராக இருந்து சகல வித்தைகளையும் சகல ஞானங்களையும் கற்று தேர்ந்தவர். அப்படி கற்று தேர்ந்த பொழுது அவருக்கு ஏற்பட்ட அஷ்டமா சித்திகளால் அவர் இந்த உலகை ஆட்கொண்டு காவல் காத்து வருபவர். siddhar பாடல்களில் தலை சிறந்தது, முக்கியமானது, எல்லோராலும் போற்றி புகழப்படுவது சிவவாக்கியர் பாடல்களாகும். சிவவாக்கியம் என்பது மகா வாக்கியமாகும். சிவவாக்கியத்தை ஒருவன் கற்றுக்கொண்டால் அவன் தண்ணீர் இல்லாத மனிதனாக, ஒழுக்கமுடைய மனிதனாக, மெய்யறிவு என்று சொல்லப்படும் அந்த பரஞானத்தை உடையவனாக விளங்குவான். அத்தகைய பேரறிவுள்ள கருத்துக்களை அவர் தம் பாடலில் புகுத்தியுள்ளார். அத்தகைய பாடல்களில் தலை சிறந்த பாடலாக, முதல் பாடலாக நமக்கு கிடைப்பது சிவவாக்கியர் பாடலின் முதல் பாடலாகும். அந்த பாடலை இப்பொழுது பார்ப்போம். அரியதோ நம சிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவர் ஆண்டுரைத்த மந்திரம். சுரியதோர் எழுத்தை முன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம். பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் பிழை பொறுக்க வேணுவேன். மூலப்பொருளான சிவனை தன் மனதில் ஏற்றி தன்னுடைய வழிபடு தெய்வமாக, தன்னுடைய குலக்கடவுளாக சிவவாக்கியர் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அரியதோ நமசிவாயம் என்பது கிடைத்தற்கரிய நமசிவாயம் என்று பொருள். கிடைத்தற்கரியது மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பிலும் ஒவ்வொரு மனிதனுடைய உயிரிலும் கலந்து தினமும் அவனுடன் உறவாடி நிற்கின்ற மந்திரம் இந்த நமசிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரமாகும். இந்த நமசிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தில் சர்வபூதங்களும் நான்கு வேதங்களும் அடங்கியதாகும். நான்கு வேதங்களின் மெய்ப்பொருளே நமசிவாயம் என்று அப்பர் பெருமான் கூறுகிறார். எப்படி கூறுகிறார்? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமசிவாயவே என்கிறார். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதம். அந்த நாதனுடைய நாமம் நமசிவாயம். நாதமாக நாத வடிவாக நிற்பவன் நமசிவாயன். அந்த நமசிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரம் உங்கள் உயிரையும் உடலையும் அருள் ஆற்றல் எல்லாவற்றையும் தரக்கூடிய மகா சித்து பெற்ற மந்திரமாகும். அறுபத்தி நாலு வகை சித்துகளும் ஆறு கோடி மந்திரத்தின் உள்கிடக்கைகளும் இந்த நமசிவாயா என்ற மகா மந்திரத்தில் அடங்கும். அதைத்தான் அரியதோர் நமசிவாயம் என்கிறார்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம்.
தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள், அதாவது தான் மேல்நடையை அடையணும்னு நினைக்கிறவர்கள் அவசியம் படிக்க வேண்டிய ஒரு நூல் இது. ஒரு பொக்கிஷம்.
இந்த புத்தகம் வள்ளுவன் காலத்திற்கே சென்றதாக நான் உணர்கிறேன். அத்தகைய முறையில் இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
உலகில் உள்ள அனைத்து மக்கள் அறிய வேண்டும்.
ஆசிரியர் திரு கோ திருமுருகன். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.
கிடைத்தற்கரிய அந்த அரியதோர் நமசிவாயம் எப்படி இருக்கிறதாம்? அதுவே ஆதி, அதுவே முதல் பொருள். அந்த இறைமயமாக இருக்கக்கூடிய அந்த நமசிவாயா மந்திரம் அதுவே அந்தமும் ஆகும். அவனே ஆதியும் அவனே அந்தமும். அவனே படைக்கிறான், அவனே காக்கிறான், அவனே அழிக்கிறான். அத்தகைய வல்லமை பெற்றவன் அந்த நமசிவாய மூர்த்தி. அத்தகைய மூர்த்தியை தன்னுடைய ஐந்தெழுத்து மந்திரத்தால் சிவவாக்கியர் எடுத்து முதல் வரியிலேயே முதல் வார்த்தையிலேயே சொல்கிறார். அரியதோர் நமசிவாயம் ஆதி அந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவர். ஆகா, தேவர் பெருமக்களும் விண்ணவர்களும் தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் தபஸ்விகளும் இப்படிப்பட்ட அருளாளர்களெல்லாம் தினமும் காட்டிலோ வீட்டிலோ நாட்டிலோ தவமிருந்து தாங்கள் அடையப்பெறுகின்ற சித்திகளுக்கெல்லாம் மூலகாரணமாக இருக்கக்கூடிய அந்த மந்திரமானது நமசிவாயமாகும். ஆறிரண்டு நூறு தேவர் அன்று உரைத்த மந்திரம். இவர்களெல்லாம் எதை சொல்லி முக்தி அடைந்தார்கள், எதை சொல்லி நற்பேறு பெற்றார்கள், எதை சொல்லி அட்டமா சித்துக்களையும் அடைந்தார்கள்? அத்தகைய மந்திரம்தான் நமசிவாயா என்ற மந்திரம். சுரியதோறு எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம் என்கிறார். அது என்ன சுரியதோறு எழுத்து? ஓம் ஓம் என்கிற எழுத்து ஓர் எழுத்து ஒரு மொழியாகும். அதை பிரணவ மந்திரம் என்றும் சொல்கிறார்கள், அதை சாகாக்கலை என்றும் சொல்கிறார்கள், அதை முருகனுக்கும் ஒப்பிடுகிறார்கள். அந்த ஓம் என்ற மந்திரத்தை முன்னே நிறுத்தி ஓம் நமசிவாயா என்று மக்கள் சொல்ல வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் சுரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன், நான் சொல்வேன் சிவவாக்கியம். இதுதான் சிவவாக்கியம், இதுதான் தவ வாக்கியம். உன்னுடைய வாக்கினால் ஏற்படக்கூடிய அந்த நல்வினை தீவினை என்ற இரண்டு வினைகளை கொண்டுதான் உன்னுடைய வாழ்க்கை அமைகிறது. அந்த வாழ்க்கையின் முழு அர்த்தமே வாக்கியமாக வருகிறது. இந்த நமசிவாயாங்கிற மந்திரத்திற்கு கடலளவு ஒப்பிட்டாலும் கூட ஓமை கூறிக்கொண்டே இருக்கலாம். Tamilnadu டில் மட்டுமல்ல, பாரத நாட்டிலும் எங்கனும் இந்த ஐம்பத்தோரு நாடுகளிலும் இந்த சிவவாக்கியமே முதல் வாக்கியமாக திகழ்கிறது. அத்தகைய சிவவாக்கியத்தை பேணி தன்னுடைய பெயரிலே திருநாமத்திலேயே போட்டு தன்னுடைய வாக்கியத்திலே பாடலாக மாற்றி சிவவாக்கியர் என்ற siddhar நமக்கு அருள்மழையை தர இருக்கிறார். அவருடைய முதல் பாடல்தான் அரியதோர் நமசிவாயம் ஆதி அனந்தமானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் சுரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம் தூர தூர மாயைகள் தோர தூர ஓடவே. மகா மந்திரமாகிய ஓம் நமசிவாயா என்ற மந்திரத்தை நாமும் ஜெபித்து வருவோமேயானால் நம்முடைய வாழ்வு, நம்முடைய நடைமுறை, நம்முடைய வினைகள், நம்முடைய செயல்பாடு, நம்முடைய சுற்றம், நம்முடைய குடும்பம் எல்லாமே மங்களகரமாக, திருப்திகரமாக, நிறைவாக, பரிபூரணமாக தெய்வத்தன்மையுடன் விளங்கும் என்பதே முக்காலும் அறியப்பட்ட உண்மையாகும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.